அனைத்து தமிழ்நாடு முன்னாள் படைவீரர்கள், சார்ந்தோர்கள், துணை இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வீட்டு வரியிலிருந்து விலக்கு, அதாவது மீளப்பெறுதல், இது சார்ந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ விட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் நிறைய சஜஷன்ஸு, ஒப்பீனியன்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த வீட்டு வரி விலக்கு சார்ந்த தமிழ்நாடு செக்ரட்டரியேட்டில் மொத்தம் 4 வாட்டி மீட்டிங் நடந்திருக்கு. அந்த 4 வாட்டி இது சார்ந்த மீட்டிங்கில் only Tamil Nadu Ex Servicemen Convention Organisation மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுது, வேற யாருமே அங்கே வரல. அதுலேயும் குறிப்பாக Rajya Sainik Board director sir, தமிழ்நாடு முன்னாள் படைவீரர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவா வி மெய்யநாதன் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு Ex Servicemen Convention Organisation president நானும் மட்டும்தான் அந்த மீட்டிங்கில் இருந்தது. முக்கியமாக 5 விஷயத்தை பற்றி விவாதிக்கப்பட்டது. அதில் ஒன்று வீட்டு வரி இருந்து விலக்கு. அந்த மீட்டிங், இந்த 3 பேரோட மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் TNESM கன்வென்ஷனோட ஆஃபீஸ் பேரர்ஸ் ரெண்டாவது மீட்டிங்கில் அவங்க வந்து அட்டன் பண்ணினது. அதனால அந்த மீட்டிங்கில் என்ன பேசப்பட்டது, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எனக்கு தெரியும். எங்கிருந்தோ 1-2 பேர் கலெக்டருக்கு லெட்டர் கொடுத்ததுனால வந்தாச்சு. அதில் டேக்ஸ் கட்டினா வராது, ஒய்ஃபோட பேரில் இருந்தால் வராது, இப்படின்னு உள்ள ஒரு போலியான மெசேஜ். குறிப்பாக யூடியூப் நடத்துகிறவங்க என்னமோ அவங்க தான் இது பண்ணுனது, அவங்க பார்த்த மாதிரி. அதுக்கு விளக்கத்துக்காக இன்னைக்கு 6/5/2024 எப்பொழுதுமே ஈரோடு சிஎஸ்டிக்கு முன்னால் நான் ஒரு விழிப்புணர்வு ஸ்பீச் கொடுப்பேன். இன்னைக்கு வந்து அது சார்ந்து விழிப்புணர்வு ஸ்பீச் கொடுத்துருக்கேன். அதில் முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட பேரில் இருந்தால் வீட்டு வரி இருந்து அந்த மீளப்பெறுதலுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் கொடுத்த லெட்டர். அதெல்லாம் செகண்ட் கொடுத்த அந்த ஃபார்மேட்ல அப்ளிகேஷன்ல அப்படி எங்கேயுமே இல்லை. இரண்டாவது, ஐடி பேயருக்கு ஃபர்ஸ்ட்ல கொடுத்த லெட்டர்ல இல்லைன்னு இருக்கு. ரெண்டாவது கொடுத்த ஃபார்மேட்ல ஐடி கட்டுறீங்களா இல்லையா, இதுதான் கேள்வி. மூணாவது என்ன அப்படின்னா, ரீஎம்ப்ளாய்மெண்ட்டுக்கு முதல்ல கொடுத்த லெட்டர்ல இல்லைன்னு இருந்தது, இப்ப கொடுத்ததுல வந்து ரீஎம்ப்ளாய்மெண்டா இல்லையா அப்படின்னு தான் கேள்வி. அப்போ இருக்குதா இல்லையான்னு மட்டும்தான் நீங்க கொடுக்கணும். சப்போஸ் கவர்மெண்ட் ரீஎம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் ஐடி கட்டுறவருக்கும் இல்லை அப்படின்னு உங்களோட அப்ளிகேஷனை திருப்பி அனுப்பிட்டாங்கன்னா, அந்த அப்ளிகேஷன் எல்லாம் வச்சு நம்ம கவர்மெண்ட்டுக்கு எகைன் வந்து சப்மிட் பண்ணோம். இந்த மீளப்பெறுதல், அதாவது ரீஎம்பர்ஸ்மெண்ட் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு, லேபிள் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு. இது புதுசா தமிழ்நாட்டுல கொடுக்கறது இல்ல, ஆல் ஓவர் இந்தியாவிலே கொடுக்கப்பட்டது, எக்ஸம்ஷன் கொடுக்கப்பட்டது. இப்ப நமக்கு தமிழ்நாட்டுல இப்போ ஓரி ஆடி ஓரி ஆடி ஓரி ஆடி 70 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ மீளப்பெறுதல் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்போ புதிய ஒரு விஷயம், ஏதொரு பாலிசியும், அதாவது அரசு சார்ந்த ஏதொரு பாலிசியும் புதுசா எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது, எக்ஸிக்யூட் பண்ணும்போது சில தடங்கள் இருக்கும். அதை போக போக நம்ம மாதிரி உள்ள அசோசியேஷன் லெட்டர் எழுதி அதை சரி பண்ணி வாங்கணும். நீங்க கொடுக்கவே இல்லை, இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க கொடுக்காட்டி எப்படி தெரியும்? கொடுக்காதவங்களுக்கு அந்த கொடுக்க கவர்மெண்ட் வந்து ஓகே பண்ணுதா இல்லையா அப்படின்னு எப்போ நீங்க அப்ளிகேஷன் கொடுத்து உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிற வரை தெரியாது. அதனால இந்த ஈரோடுல இன்னைக்கு அந்த விழிப்புணர்வு முழுமையா பாருங்க, கேளுங்க. கேட்டதுக்கு அப்புறம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து இந்த வீட்டு வரியிலிருந்து மீளப்பெறுதலுக்குள்ள அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுங்க. இப்போ அந்த விழிப்புணர்வு வீடியோ பாருங்க. இந்த வீட்டு வரி இருந்து விலக்கு, வீட்டு வரி இருந்து விலக்கு நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. ஐடி பே பண்றவருக்கு இல்ல, ஒய்ஃபுட பேர்ல இருந்தா வீட்டு வரி இருந்து விலக்கு கிடையாது, வாடகைக்கு கொடுத்திருந்தாச்சுன்னா வீட்டு வரி இருந்து விலக்கு கிடையாது அப்படின்னு நிறைய யூடியூபர்ஸ், நிறைய அசோசியேஷன்ஸ் அவங்களுக்கு வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ஆனா அப்படி கிடையாது. இத்தனை வருஷமா வீட்டு வரி இருந்து விலக்கு இல்ல, புதுசா கவர்மெண்ட் வந்து ஒரு பாலிசி ரிலீஸ் பண்ணிருக்கு. அப்போ அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது சில தடசங்கள், ஒரு ஆப்ஸ்டிகல்ஸ் இருக்கும். அது நம்ம தான் சரி பண்ணிக்கணும். எப்படி சரி பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் ஐடி கட்டுறவுக்கு இல்லைன்னு உங்களுடைய கேபினெட்ல ஆர்டர் என்ன? எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு விலக்கு அப்படின்னு தானே இருக்கு. அப்ப ஐடி கட்டுறவங்க எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லையா?
நீங்க வந்து அந்த பொருளாதாரம் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்ல பண்ணல, இதை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு ரைட்ஸ், ஒரு சோசியல் வேல்யூ, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு சோசியல் வேல்யூ. அப்ப ஐடி கட்டுறவருக்கு இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? ஒண்ணு. ரெண்டாவது, ஒய்ஃபுட பேர்ல இருந்தால் இல்ல அப்படின்னு, அது எப்படி லாஜிக்கா கரெக்ட் ஆகும்? ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனுடைய என்ஓகே யாரு? ஒய்ஃப். இறந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு ஃபேமிலி பென்ஷன் சொல்லாதே கன்வெர்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது ஒரு வீடு ஒய்ஃபுட பேர்ல இருந்தா தப்பு தானே? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஈரோட்ல நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டேன் டாக்ஸ் எக்ஸம்ஷனுக்கு. ஃபர்ஸ்ட் நம்பர் எந்த தான் அந்த ஃபார்ம், அந்த ரீஎம்பர்ஸ்மெண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கிட்ட இருக்கு, இல்லாட்டி ஆபீஸ்ல இருக்கு. எங்கிட்ட நீங்க இருந்து கேட்கறதா இருந்தா என் போன் நம்பர்லயே கேட்டு உங்க வாட்ஸ்அப்ல நான் பிடிஎஃப் அனுப்பிடுவேன். நீங்க டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணி கொண்டு போய் கொடுத்தா உங்க வேலை முடிஞ்சது. சப்போஸ் ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்போது, அங்க கொடுக்கும்போது உங்களுதுல மூணே மூணு அப்ஜெக்டிவ் டைப் இருக்கும். உங்க பேர்ல இருக்கா அப்படின்னு கீழே நீங்க உங்க ஒய்ஃபோட பேர்ல இருக்குன்னு போட்டுருங்க, அதை டிக் பண்ணிருங்க. இன்னொன்னு ஐடி பேரான்னு இருக்கும், yes or no objective type. எஸ்னா S tick பண்ணுங்க, நோனா நோ டிக் பண்ணுங்க. அப்போ இன்னொன்னு அவங்க அங்க கொடுக்கும்போ நீங்க ஐடி பேர் எஸ் பண்ணிருக்கீங்க, நாங்க கொடுக்க மாட்டோம். வாங்கணும், அவங்க கொடுக்க மாட்டோம்னு எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும். புரிஞ்சுதா? எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும். நீங்க நாங்க கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு இந்த மாதிரி சர்க்குலர் வந்திருக்கு, you have to receive our application. ஓகேவா? அது முடிஞ்சு நீங்க வந்து கொடுக்க முடியாது ஐடி. அப்பத்தானே கவர்மெண்ட் கிட்ட ஒரு 100 பேருக்கு அப்படி வந்தாச்சுன்னா அந்த 100 பேருக்கு கவர்மெண்ட்டுக்கு நம்ம ரீசப்மிட் பண்ணோம். இந்த மாதிரி சப் ப்ராப்ளம் இருக்கு, இதுக்கு நீங்க கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு அப்பதானே சொல்ல முடியும். இல்ல ஐடி பெயர் நான் போகவே மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னா அது பெண்டிங் இருக்கும் இன்னும் 70 வருஷம். அப்ப இந்த பழனி இருக்காது, ஏதோ ஒரு முருகனா பழனி அது வருவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு அது தெரியல. அதே மாதிரி ஐடி அண்ட் இந்த ஒய்ஃபுட பேர்ல இருக்கு, இந்த ரெண்டு விஷயம் தான் அங்க ஒரு மேஜர் இஷ்யூ இருக்கு. இது வந்து நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய விஷயம். ஏன்னா லேபிள் என்ன, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ரிலாக்ஸேஷன், அவ்வளவுதான். அதே எக்ஸ் சர்வீஸ் மேன் ஐடி கட்டினாலும் கட்டாட்டி எல்லாத்துக்கும் வருவாங்க. இது வந்து இப்போ ஈரோட்லயோ இல்லாட்டி தமிழ்நாட்டுல புதுசா வர்றதில்ல. 1984ல இருந்து 33 ஸ்டேட்லயும் எக்ஸம்ஷன் இருக்கு, விலக்கு இருக்கு, கம்ப்ளீட்லி விலக்கு. இது நம்ம கட்டிட்டு திருப்பி வாங்குறது. பாக்கி எல்லா ஸ்டேட்லயும் கட்டவே வேண்டாம்.
அவங்களும் எக்ஸ் சர்வீஸ்மேன் தான், நம்மளும் எக்ஸ் சர்வீஸ்மேன் தான். இதுக்கு தான் போராடிட்டு இருந்தேன் 12 வருஷம். இப்போ சக்சஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சக்சஸ் பண்ணிட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்? ஒன்னு ரெண்டு விஷயத்தை வந்து நியூட்ரலைஸ் பண்ணணும், அதை டைல்யூட் பண்ணணும். எப்படி டைல்யூட் பண்ண முடியும்? நீங்க எல்லாம் போய் அப்ளிகேஷன் போட்டா தான் தெரியும். அப்போ ஒரு 100 பேர் கொடுத்த அப்ளிகேஷன்ல 75 பேர் ஐடி பையரா இருந்தாச்சுன்னு கவர்மெண்ட் யோசிக்கும், ஓகே நம்ம இது பண்ணலாம், இதுதான் கரெக்ட்னு. 100 பேர் கொடுத்ததுல 2 பேர் தான் ஐடி பையர் இருந்தாச்சுன்னா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எப்ப இது தெரியும்? நீங்க அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணா தான் தெரியும். அதனால எல்லாருமே அப்ளிகேஷன் இப்போ அந்த விழிப்புணர்வு வீடியோ நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா அசோசியேஷனுக்கும் எல்லா லீடர் என்று சொல்லப்படுறவங்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுதல், இதுக்கு ரியாக்ஷன் எடுங்க, கிரவுண்டில் ரியாக்ஷன் எடுங்க, எழுத்துப்பூர்வமாக ரியாக்ஷன் எடுங்க. டேக்ஸ் கட்டுறவங்களுக்கும் எங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி வேணும், நாங்களும் எக்ஸ் சர்வீஸ்மேன் தான். வீடு வந்து என் ஒய்ஃபோட பேர்ல இருந்தாலும் எங்களுக்கு எலிஜிபிலிட்டி வேணும், நாங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேனோட ஒய்ஃபு தான் அது. இப்படி வந்து ஸ்ட்ரைக் பண்ணுங்க. அதுதான் லீடர்ஷிப் குவாலிட்டி. எங்கிருந்தோ உட்கார்ந்து ஒரு வீடியோ விடுறதோ யூடியூப் விடுறதோ இல்லை, ஆனா அது சார்ந்த அறிவு இருக்கணும் ஃபர்ஸ்ட். அதோட பாட்டம் ஆஃப் the knowledge, அந்த அடித்தட்டில் போயிட்டுள்ள அந்த நாலேஜ் வேணும் அதை பத்தி. இப்போ Tamil Nadu ex serviceman convention organisation president, once upon a time Erode ex serviceman association president, 2012 இதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லை, பல விஷயங்களுக்கு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஃபைட் பண்ணுவேன். 2022 டிசம்பர் 18ஆம் தேதி நடந்த மாநாட்டில் உள்ள ஒரு கோரிக்கை, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன் இறந்தாச்சுன்னா அந்த ஃபேமிலி பென்ஷன் திடீர்னு 60% வந்துடும், அப்படி இருக்கக்கூடாது, அது வந்து 100% வேணும் அப்படின்னு உள்ளது. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வர லெட்டர் போட்டிருந்தேன், NXCCக்கு லெட்டர் போட்டிருந்தேன். அது இப்போ வந்து கேஸ் ஃபைல் ஆகி சுப்ரீம் கோர்ட்டில் வந்திருக்கு. இப்போ ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் இறந்தாச்சுன்னா அவர் என்ன பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாரோ அதே பென்ஷன் அந்த வீரநாரிக்கும் கிடைக்கணும் அப்படின்னு உள்ள கேஸ் இப்போ வந்து ஃபைல் ஆயிருக்கு. அப்போ இதுதான் செயல்பாடுகள். அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேனு இருக்கிற என்னெல்லாம் வெல்ஃபேர் இருக்குதோ அந்த சரியான முறையில் அவங்களுக்கு போய் சேர்றதுக்குள்ள முயற்சி எடுக்கணும். அதுதான் எக்ஸ் சர்வீஸ்மேன் அசோசியேஷன், அது சார்ந்த லீடர்.
ஏதோ ஒருத்தரை குறை சொல்றதும் அவரை வந்து டீக்ரேட் பண்றதும் அல்ல. அப்படி நீங்க செயல்படணும்னா உங்ககிட்ட முக்கியமா ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒண்ணு, நீங்க டெடிகேட்டடா சர்வீஸ் பண்றதுக்குள்ள அந்த மென்டாலிட்டி இருக்கணும். ரெண்டு, அந்த டெடிகேட்டடா சர்வீஸ் பண்றதுக்குள்ள சூழ்நிலை உங்களுக்கு இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாத எங்கிருந்தோ உட்கார்ந்து ஏதோ ஒரு வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருக்கிறது அல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி. ஓகே, இப்பொழுதைக்கு இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you, thank you very much. Vande Mataram.